ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் ஐநூற்றி தொன்னூற்றி மூன்று. உற்று கவனிக்கும் போது திரிபுடி காண்போன் காட்சி காணப்படு பொருள் தனிப்பொருளாகவும் அதை கவனிப்போன் சாட்சியாகவும் தெரிய வருகிறது. இந்த பழக்கமே சூக்குமமாக இருந்து வரும் சாட்சி பாவனை திடமாக உதவுகிறது. சாட்சி திடமானால் எவ்வித மாற்றங்களும் சப்ஜெக்டிவ் ஆர் ஆப்ஜெக்டிவ் சாட்சியாகிய என்னை பாதிக்காது என்ற நிலை வந்தே தீரும். எந்த அளவிற்கு இந்த நிலை கிட்டுகிறதோ அந்த அளவிற்கு சாந்தி உண்டாகி துக்கம் நீங்க பெற்று சாட்சி முதிர்ந்து கேவல ஆத்மாவாகியே தீரும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.